Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இந்த வெயில் காலம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் காலத்தில் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது இந்த வெயில் காலத்துக்கு உண்டான நோய்கள் எல்லாமே வரும். உடல் சூடு அப்படின்றது வந்துட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வச்சு இந்த ஃபைல்ஸு, முகப்பரு, உடம்புல வந்து நீர் வற்றி போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிடும். இதிலிருந்து நம்மளெல்லாம் எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இதை இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்றாழை அப்படின்றது எப்போவுமே வெயில் காலத்தில் ஒரு அற்புதமான வந்து ஒரு மூலிகை, மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூலிகை. இந்த கற்றாழையில் சாதாரண கற்றாழையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் அந்த கற்றாழை ஜூஸு வந்து இன்றைக்கி நிறைய கடைகளில், தெருக்கள்ல எல்லாம் கிடைக்குது. இந்த கற்றாழை ஜூஸை நீங்கள் சாதாரணமாக சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து உடம்புல இருக்கிற நிறைய நோய்களை எல்லாம் குணப்படுத்தலாம். உதாரணமாக வந்து வயிற்று பிரச்சனை, உடம்பு லாஸ், வெயிட் லாஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஃபைல்ஸ் பிரச்சனைகளுக்கு வந்து இந்த கற்றாழை மிகச்சிறந்த மருந்து. அந்த மாதிரி வந்து நிறைய நோய்களை குணப்படுத்துறது இந்த கற்றாழை, சோற்று கற்றாழை. இது எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. நம்ம ரெகுலராக இதை வந்து பார்க்குறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து ஒரு அற்புதமான ஒரு குணம் கொண்ட கற்றாழை ஒன்று இருக்குது. இந்த கற்றாழை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கற்றாழை வந்து சிவப்பு கற்றாழை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிவப்பு கற்றாழை வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் கிடைச்சிது. இப்போ சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அமேசான் காடுகளில் அலைந்து திரிந்த மூலிகைன்னு, அந்த மாதிரியான ஒரு கண்டுபிடிப்பு தான் வந்து இந்த சிவப்பு கற்றாழை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். இந்த சிவப்பு கற்றாழையில் அப்படி என்ன குணம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக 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 அற்புதமான குணம் இருக்குது. இந்த சிவப்பு கற்றாழையை ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த ஒரு நோயுமே வராது அப்படின்றாங்க. 4400 நோய்களுக்கு உண்டான வைத்தியம் வந்து இந்த சிவப்பு கற்றாழை இருக்குது அப்படின்றத அறிவியலாளர் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அது என்ன 4000 நோய்? 4000 நோய்னா நம்ம வந்து உடம்புல பெரும்பாலும் எல்லாமே வந்து கிளியர். அந்த சிவப்பு கற்றாழையை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு எந்த ஒரு நோயுமே அண்டாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த சிவப்பு கற்றாழை என்ன சிவப்பு கற்றாழை பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, ஃபைல்ஸ் உடம்பை வந்து சீரான வெப்பநிலையில் இது வச்சுக்குது. ஃபைல்ஸ் இருக்கவங்களுக்கு, அதாவது இந்த மூல நோய், ரத்த மூலம், இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்குலேருந்து இந்த சிவப்பு கற்றாழை நமக்கு விடுதலை கொடுக்குது. ஆப்ரேஷன் கிப்ரேஷன் எதுவுமே பண்ண வேண்டாம். தொடர்ந்து இந்த சிவப்பு கற்றாழை சாப்பிட்டு வந்தால் சுத்தமாகவே மூல நோய் அப்படின்றது க்ளீன் ஆகிடுது. அது மாத்திரமல்ல, இந்த குழந்தை பேர் இல்லாதவங்க இருக்காங்க பாருங்களேன். இந்த குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு, அதாவது இது ரத்தத்தை முழுவதுமாக சுத்திகரித்து ரத்தத்தில் வந்து புது ரத்தத்தை வந்து உருவாக்குது உடம்புல இந்த சிவப்பு கற்றாழை அப்படின்றது. குழந்தையின்மைக்கு வந்து மிக அற்புதமான ஒரு மருந்து வந்து இந்த சிவப்பு கற்றாழை. அதே போல் நம்ம உடம்பை பேலன்ஸ் பண்ணி உடம்புல இருக்கிற கெட்ட உடம்புல இருக்க கெட்ட கிருமிகளை வந்து இது அழிக்குது. இந்த கெட்ட கிருமிகளை இது அழிக்கும் போது நமக்கு வந்து உடம்புல இருக்கிற ரத்தம் அப்படின்றது புத்துணர்ச்சியாக புதுசாக ஆகுது. அதனால் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னாக்க, தோல் நோய்கள் அத்தனைக்கும் இந்த சிவப்பு கற்றாழை தீர்வு தருது. அத்தனை தோல் நோய்களுக்கும் இந்த சிவப்பு கற்றாழை என்பது நமக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்குது. அதே மாதிரி முகம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு இந்த ஃபேஷியல் அந்த மாதிரி அதை மேலே அப்ளை பண்ணும்போது முகம் சுருக்கம் இல்லாமல் எல்லாமே வருது. அதாவது குறிப்பு ஒரு 48 நாள் தொடர்ந்து இந்த சிவப்பு கற்றாழையை நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து இளமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சித்தர் பாடல்களில் கூட சிவப்பு கற்றாழை வந்து குமரி அப்படின்ற ஒரு இதாக வச்சு நிறைய பாடல்கள்லாம் சித்தர் பாடல்களில் இந்த சிவப்பு கற்றாழையை பற்றி வந்து நிறைய சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாத சுகர், சர்க்கரை நோயாளிகள் மாத்திரை சாப்பிட்றவங்க, இன்சுலின் ஊசி போட்டுக்கிறவங்க இந்த சிவப்பு கற்றாழையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் நீங்கள் வந்து ஊசி போட்டுக்க வேண்டாம், மாத்திரை எடுத்துக்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட உடலில் இருக்க சர்க்கரையோட அளவு குறையுது. அதே மாதிரி தினமும் மாத்திரை எடுத்துக்கிறவங்க, பிபி, ப்ரெஷர் இதுக்காக மாத்திரை எடுத்துக்கிறவங்க இந்த சிகப்பு கற்றாழையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிபி மாத்திரையோ ப்ரெஷர் மாத்திரையோ எதுவுமே எடுத்துக்க வேண்டாம், நீங்கள் வந்து நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடுவீங்க. இந்த சிவப்பு கற்றாழை அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்குது. அதே மாதிரி ஃபேட் பர்னர், இது ஒரு அருமையான ஒரு ஃபேட் பர்னர். இதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது உங்கள் உடம்புல இருக்க கெட்ட நோய்கள் எல்லாமே வெளியே போயிடுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்கள், உடல் துர்நாற்றம். நிறைய பேருக்கு உடல் துர்நாற்றம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். இந்த உடல் துர்நாற்றம் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து இந்த சிவப்பு கற்றாழை சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்க உடலில் இருக்க துர்நாற்றம் மாறி, அதாவது கஸ்தூரி மனம் உடல்ல இருந்து வீசும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அதாவது நம்ம அறிவியலாளர் சொன்னாங்கன்னா அது வேற, நம்ம அதை ஒத்துக்க முடியாது, ஒத்துக்கலாம் ஒத்துக்காமலும் இருக்கலாம். ஆனால் சித்தர்களே சொல்கிறாங்க, இந்த சிவப்பு கற்றாழையை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புல இருக்க வியர்வையே மனமாக வீசும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம சித்தர்கள். அது மாத்திரம் இல்லாத அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நிறைய தவம் இருக்கிற சித்தர்கள்லாம் வந்து நிறைய சோற்று கற்றாழைகளை வந்து ஒரு சின்ன பீஸை சாப்பிட்டாங்கன்னு சொன்னாலே அவங்க வந்து பல நாட்கள் உயிர் வாழ்ந்துருக்கிறதா நிறைய குறிப்புகள், மருத்துவ குறிப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி அற்புதமான ஒரு சிவப்பு கற்றாழை எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, நிச்சயமாக இது ஒரு சில இடங்கள்ல கிடைக்குது. அதை வாங்கி நம்ம அதை பதப்படுத்தி தோலெல்லாம் சீவிட்டு அதை நல்லா கழுவிட்டு அதை வந்து திரிக்கடுகு இந்த மாதிரி விஷயங்களோட கலந்து அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவப்பு கற்றாழை மலை பங்கான பிரதேசங்களில் நிறைய கிடைக்குது. அதாவது ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் செம்மண் பகுதிகளில் வந்து இந்த சிவப்பு கற்றாழை நிறைய வளருது. ஆனால் பெரும்பாலும் இது வந்து ஒரு ரேரான கேட்டகரி தான் அந்த சிவப்பு கற்றாழை என்பது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த சிவப்பு கற்றாழை நம்மக்கிட்ட கிடைக்குது.
இந்த சிவப்பு கற்றாழை ஜெல் வடிவத்தில் பேக்காக நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் தொடர்ந்து 10 நாள் 15 நாளைக்கு இதை சாப்பிட்றதுக்கு உண்டான லிக்விட் வடிவத்தில் நம்மகிட்ட வந்து சிவப்பு கற்றாழை கிடைக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு நம்ம வந்து இங்கேருந்து சிவப்பு கற்றாழை ஏதாவது ஜூஸ் அனுப்பி வைக்கிறோம். ஒரு முறை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, என்னென்னவோ பண்ணுறீங்க, ஒரு முறை இந்த சிவப்பு கற்றாழையை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தானாக அதோட ரிசல்ட் நல்லாவே தெரிய வரும். நிச்சயமாக இது வந்து ஒரு அருமையான ஒரு மருத்துவ குணம் கொண்ட கற்றாழை என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் வேறொரு நல்ல மூலிகையோட வருகிறேன். நன்றி, வணக்கம். இது ஒரு சர்வீஸுக்காக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். நிச்சயமாக நீங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.